ஹலோ மக்களே, உங்கள் ஈஸ்வர் பேசுகிறேன். நான் இன்றைக்கி கோவிலுக்கு தான் கிளம்பிட்டோம். ஒரு 2 மணிக்கு கிளம்புனோம் கோவிலுக்கு. எல்லாம் ஃபஸ்ட்டு பெரியபாளையம் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு கோவில் இருக்குது, அதை பார்க்கறதுக்கு கிளம்பிட்டோம். அது எந்த கோவில்னால், அது பெரியபாளையத்துலேருந்து 8-9 கிலோமீட்டர் இருக்கும். காட்டுச்செல்லியம்மன் சொல்லுவாங்க, அந்த கோவில் தான். நிறைய பேர் பார்த்துருப்பாங்கன்னு தெரியல. நாங்களும் இது செகண்ட் டைம் போகிறோம் அந்த கோயிலுக்கு. ஒரே மரம், அதான் ஆலமரமாக இருக்கும். அது ஃபுல்லாக கோவில். அந்த கோவில் பாருங்கள், நல்லா அந்த மரத்தை சுற்றி தான் இருக்கும். மரத்து நடுவில் தான் அந்த அம்மன் இருப்பாங்க. நல்லாயிருக்கும் இந்த கோவில் பாருங்கள்.
குரங்கு வீடியோ எடுத்து
சாமி கும்பிட்டு வந்து எலுமிச்சைப்பழம் பூ கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து வெளியே வந்து உக்காந்துட்டோம். அதுக்குள்ளே பின்னாடி சூளாக இருந்தது, அங்கே வந்து உக்காந்தாச்சு. இங்கே நான் செகண்ட் டைம் வரேன். இங்கே பஸ்ஸு வசதி கிடையாது. எல்லாம் வண்டியில் வராங்க, இல்லை காரு புக் பண்ணி வராங்க. இங்கே வந்து சமைச்சு சாமி கும்பிட்டு போவாங்க போல இருக்குது. அதுவும் இருக்குது இங்கே நிறையா. இங்கே பஸ்ஸு வசதி கிடையாது. அதனால் எல்லாம் வண்டியில் காரில் தான் வருவாங்க, இல்லை வேன் புக் பண்ணி வருவாங்க. இவங்க தான் அம்மன். அங்கே கொஞ்ச நேரம் தான் வீடியோ எடுத்தேன், அதுக்கு மேலே எடுக்க முடியல என்னால். அதை எடுத்துகிட்டு வெளியே வந்து உக்காந்துட்டோம். அதை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் தாமரைப்பாக்கம் வந்துட்டோம். அங்கே சிவன் கோயில் இருக்காங்க. சரி, தாமரைப்பாக்கம் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரான்னு அங்கே வந்தாச்சு, என்ட்ரி பண்ணியாச்சு. அங்கே பாருங்கள், அங்கே பெரிய சிவன் இருப்பாங்க. பெரிய நல்லாயிருக்கும் அந்த இடமே, அமைதியாக இருந்தது. எல்லாம் அங்கே நல்லா
பாத்ரூம் தான் உள்ளே இருக்கு.
அங்கே கல்லுகள்லாம் இருந்துச்சு. எங்கள் ஹஸ்பண்டை நடக்க முடியல, கல்லாம் காலில் குத்துது.
அதான் சொன்னா கேட்கல.
செப்பல் இல்லாமல் வராங்கல்ல, அதனால் கல் குத்துது. மெதுவாக போய் வந்துட்டு இருந்தாங்க. நான் முன்னாடி போயிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க பின்னாடி வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. இவர் தான் லிங்கம் பாருங்கள், சிவன் லிங்கம். இதுக்கு மேலே தான் நம்ம போகணும். அது உள்ளே தான் அவர் இருக்காங்க, சிலை இருக்குது. அதுக்கு மேலே போனோம். உள்ளே போய் படிக்கட்டு ஏறி பார்த்தோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே எல்லாம் முருகர்லேருந்து எல்லா சாமியும் இங்கே வச்சுருக்காங்க. அம்மன் இருக்காங்க, எல்லா சாமியும் இங்கே வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு இது. இது நான் சுற்றிக்கிட்டு இருந்தேன் இந்த சாமி.
இந்த கோயிலுக்கு யார் யார் போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் டயர்டாகிடுச்சின்னு காஃபி குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.